நீங்கள் குறிப்பிட்டது போல அவசரகால சட்டம் இருக்கின்றது, அங்கே கண்டியில் நிலைமை மோசமாகிக் கொண்டிருக்கின்றது, இராணுவம் பாதுகாப்பு ஈடுபடுத்தப்பட்டிருக்கலாம், அவ்வாறான ஒரு தெரிவு. அதே போல ஆளுநர்கள் இருவரும் பதவி விலகிவிட்டார்கள். பதவி விலகிய செய்தி வெளிவந்திருந்தது. நீங்கள் உங்களுடைய அறிவிப்பு வர முதல் ஞானசார தேரர் அவர்கள் 12 மணி வரை ஒரு காலக்கெடுவை விடுத்திருந்தார். அதற்கு முன்னராக ஆளுநர்களுடைய பதவி விலகல் சம்பந்தமான உறுதிப்படுத்தல்கள் வந்திருந்தது. கண்டி ஆளுநர் அதை நாடாளுமன்ற உறுப்பினர் அத்துரலிய ரத்னதேரர்களும் தெரிவித்திருந்தார்கள். அந்த சூழ்நிலையில் உங்களுக்கு 4-5 தெரிவுகள் இருந்திருக்கும் உங்களுடைய கலந்துரையாடலில். ஏனைய தெரிவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இந்த தெரிவுக்கு பிரதமர் தலையசைத்தது ஒரு விதத்தில் அநியாயமாகப்படவில்லையா?
வெளிநாட்டு அமைச்சர் திலக் மாரப்பன ஒரு கட்டத்தில் சொன்னார், என்னை விழித்து, இப்போ நீங்கள் அத்துரலிய தேரர் அவருடைய உண்ணாவிரதம் சம்பந்தமாகவும் அதற்கு பிற்பாடு இந்த அச்சப்பட்டதெல்லாம் அவர் உண்ணாவிரத்தை தொடர்ந்து கொண்டு போகின்ற ஒரு நிலையில் 12 மணிக்குள் ராஜினாமா செய்யவில்லை, அந்த 2 பேரும் ராஜினாமா செய்ததோடு அவர் உண்ணாவிரத்தை கைவிட்டு விட்டார். இப்போ அந்த அச்சம் நீங்கிவிட்டது தானே, எனவே நீங்கள் ஏன் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கேள்வியை நான் நினைக்கிறேன் ஒரு 1:30 மணி 2 மணி அளவில் நினைக்கிறேன் என்னிடத்திலே முன்வைத்தார். அப்போது நான் சொன்ன விஷயம் என்றால், ஆனால் அதை விட்டு விட்டு என்றால் இவர்கள் ஏட்டிக்கு போட்டியாக தான் இந்த விவகாரத்தை செய்தார்கள். அத்துரலிய தேரர் உண்ணாவிரதம் இருந்ததை இவருடைய கூட்டத்தை அவர் பறித்து கொண்டு போக போகிறார், எனக்கு ஆதரவாக இருக்கிறது. இவர் போய் களமிறங்கியது வேறு எதுக்கும் அல்ல, அவர் புள்ளி போட்டுக்கொள்ளப் போகிறார், அதில் நான் அதை மீறி புள்ளி போட வேண்டும் என்று பேசிய விஷயம்தான். அவர் அதற்கு மாற்றமாக அத்துரலிய தேரரை விமர்சித்து பேசினார் மறுநாள்.
மறுநாள்
அது மட்டுமல்ல, அவர் நாங்கள் பேசுகின்ற போது கண்டியிலே இருந்து கொழும்பு நோக்கி பாத யாத்திரை என்று ஒன்றை வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னாலே ஒரு கூட்டம் கூப்பாடு போட்டுக்கொண்டு வருகிறது என்ற செய்தியும் எங்களுக்கு கிடைக்கிறது. இனி அதை நாங்கள் சொல்லி இப்போ இவரை ஏன் நீங்கள் கைது செய்ய முடியாது? இப்படி வெறுப்பூட்டத்தக்க பேச்சை பேசுகின்ற ஒருவர் கைது செய்வது, அதுவும் இந்த அவசர கால சட்டம் இருக்கிற ஒரு கட்டத்தில் உண்ணாவிரதம் கைவிடப்பட்டு விட்டது. இங்கு இவர் ஆர்ப்பாட்ட ஊர்வலம் நடத்தி கொண்டு பாதை வழியே நடந்து கொண்டு வருகிறார். ஊர்வலங்களுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்கப்படவில்லை. அப்போ அவருக்கு ஒரு சட்டம், மற்றவர்களுக்கு ஒரு சட்டம் என்றால் இது என்ன நாடு, இது என்ன சட்டம்? இதுதான் எங்களுடைய பிரச்சனை. இதைத்தான் நாங்கள் கேட்டோம். இப்போ இதை செய்வதற்கு தயங்குகிறார்கள். ஏன்னா இந்த தயக்கம் என்பது நாட்டில் சட்டத்தின் ஆட்சி என்பது இல்லை.
பாராளுமன்றம்
சட்டத்தின் ஒழுங்கை நிலைநாட்டுவதற்கான தலையீடுகள் தைரியமாக செய்யப்படும். என்னை பொறுத்த மட்டிலே உண்ணாவிரதற்கு உட்கார்ந்த உடனேயே அங்கு அதுக்கு எதிராக அந்த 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 வாட்டர் கேனன்ஸ் என்று சொல்லப்படுகிற அந்த தண்ணீர் எதிராக வந்து போய் அடித்து விரசணும், உடனே செய்யணும். அப்படித்தான் அதுக்கு தான் அவசரகால சட்டம் இருக்கிறது. ஏன்னா அது ஏற்படுத்தக்கூடிய ஆபத்து என்னன்னு தெரியும், என்ன நோக்கத்துக்காக அங்கே போய் உட்காருகிறார்கள். இப்போ அமைச்சர்களை கைது செய்வது, கைது செய்யா விடுவது, இந்த விவகாரத்துக்காக அமைதியான பேரணி செய்ய, இந்த பேரணியே வளர்க்க விட்டு விட்டு பெரிய கூட்டத்தை சேர விட்டுவிட்டு அதுக்கு பிறகு அஞ்சி கொண்டு மேலும் கீழும் பார்த்து கொண்டிருப்பதற்கு அதிகாரிகள் இருப்பது என்பது என்னை பொறுத்த மட்டிலே அவ்வளவு நியாயப்படுத்தக்கூடிய விஷயம் அல்ல.
நியாயப்படுத்தக்கூடிய விடயம் இல்லை.
இதற்கு பிற்பாடாவது இதில் சரியான ஒரு நடைமுறை வேண்டும் என்றால் எடுத்ததுக்கெல்லாம் போய், அதுவும் அவசரகால சட்டம் இருக்கின்ற போது, அதுவும் தலதா மாளிகையின் முன்றலிலே அவர்கள் உட்காருவதற்கு கூட அனுமதி கிடைத்திருக்காது. மகாநாயக தேரரிடம் கேட்டிருந்தால் கேட்காம போய் திடீரென்று புல்தரையில் உட்கார்ந்து விடுகிறாங்க. அங்கே எந்த விதமான வேறு ஏற்பாடும் இருக்கவில்லை.